கடைக்கு தேவையான ஜூஸு மொத்த பொருள்லாம் தீர்ந்துருந்து அதான் வாங்கியிருக்கேன். ஒரு 10 பாட்டில் செவனப் வாங்கியிருக்கேன், 75 ரூபா. அதில் நமக்கு ஒரு 25 ரூபா லாபம் கிடைக்கும். அதுபோல் 10 பாட்டில் மேங்கோ வாங்கியிருக்கு, அதுவும் 75 ரூபா தான். அதில் நமக்கு ஒரு 25 ரூபா லாபம் கிடைக்கும். மிரிண்டாயில் ஒரு அஞ்சு பாட்டிலும் பவாண்டாயில் ஒரு அஞ்சு பாட்டிலும் சேர்ந்து ஒரு 10 பாட்டில் வாங்கியிருக்கோம். அதுவும் 75 ரூபா தான். நமக்கு ஒரு 25 ரூபா லாபம் கிடைக்கும். ஜெட் பல்பொடியில் ஒரு பாக்கெட் வாங்கிக்கிறோம். ஒரு பாக்கெட்டில் 50 பீஸ் இருக்கும், 100 ரூபாய்க்கு இருக்கும். நமக்கு 80 ரூபாய்க்கு தருவாங்க. அதில் நமக்கு ஒரு 20 ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். 100 கிராம் கோல்டு வின்னர் ஆயிலில் வந்து ஒரு சரம் வாங்கியிருக்கு. ஒரு சரம் வந்து 165 ரூபா. நமக்கு அதில் ஒரு 35 ரூபா லாபம் கிடைக்கும். இப்போ வந்து 20 ரூபாய்க்கு இறக்கிருக்கு. இது கொடுக்கவும் நமக்கு ஈஸியாக இருக்கும். விலை பார்க்காண்டா, 20 ரூபாக்குன்னு கேட்டால் பிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதுபோல் வந்து நமக்கு 6 ரூபாக்குள்ளே சிக்கன் பொடி ஒரு அட்டை வாங்கியிருக்கு, 45 ரூபா. அதில் நமக்கு ஒரு 15 ரூபா லாபம் கிடைக்கும். 20 ரூபாக்குள்ளே சர்ஃபெக்ஸு சோப்பில் வந்து ஒரு அஞ்சு பீஸ் வாங்கியிருக்கேன். அஞ்சு பீஸ் வந்து 92 ரூபா. அதில் ஒரு 8 ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். 10 ரூபாக்குள்ளே மில்க் பிக்கிஸில் ஒரு 10 பீஸ் வாங்கியிருக்கேன், 92 ரூபா. அதில் நமக்கு ஒரு 8 ரூபா லாபம் கிடைக்கும். 10 ரூபாக்குள்ளே இஞ்சி மிட்டாயில் வந்து ஒரு அஞ்சு பீஸ் வாங்கியிருக்கேன், 44 ரூபாய்க்கு தந்திருக்காங்க. அதில் நமக்கு ஒரு 6 ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். ஒரு சரம் ப்ரூ வாங்கியிருக்கு. ஒரு சரம் ப்ரூ வந்து நமக்கு 56 ரூபா. அதில் நமக்கு ஒரு 4 ரூபா லாபம் கிடைக்கும். 5 ரூபாக்குள்ளே சாக்லேட் எல்லாமே முடிஞ்சிட்டு, அதனால் எல்லா சாக்லேட்லேயும் ஒரு 10 10 பீஸ் வாங்கியிருக்கு. மொத்தமாக வாங்கி போட்டாலும் விற்கிறதுக்கு நிறைய நாள் ஆகும். அதனால் கிட்கட்டில் ஒரு 10 பீஸ் 5 ரூபாக்குள்ளது, மில்கி பாரில் வந்து ஒரு 10 பீஸ் 5 ரூபாக்குள்ளது, அதேமாதிரி 5 ரூபா டெய்ரி மில்கில் வந்து ஒரு 10 பீஸு, 5 ரூபாக்குள்ளே ஃபைவ் ஸ்டாரில் வந்து ஒரு 10 பீஸு, எல்லாமே 46 ரூபாய்க்கு தருவாங்க. நமக்கு அதில் ஒரு 4 ரூபா கிடைக்கும். அதே போல் 10 ரூபா டைரி மில்கில் வந்து ஒரு அஞ்சு பீஸ் வாங்கியிருக்கேன், 46 ரூபா. அதுலேயும் ஒரு 4 ரூபா கிடைக்கும். மொத்தமாக 1030 ரூபாய்க்கு ஜாமான் வாங்கியிருக்கேன். அதில் கிடச்ச லாபம் 190 ரூபா. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் வேறு ஒரு வீடியோ பார்ப்போம்.